ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 14வது சர்க்கம் பார்க்க போகிறோம். இது அஸ்வமேத யாகம் பற்றிய சர்க்கம். ஸ்லோகம் 1. அத சம்வத்சரே பூர்ணே தஸ்மின் பிராப்தே துரங்கமே சரைவாசோத்தரே தீரே ராஞ்ஞோ யஞ்ஞோப்யவர்த்தத. சரியாக ஓராண்டு காலம் நிறைவடைந்ததும் பல நாடுகளிலும் சுற்றுவதற்காக அனுப்பப்பட்ட குதிரை திரும்பி வந்தது. உடனே சரயுவின் வடகரையில் அஸ்வமேத யாகம் செய்வதற்கு மன்னர் நிச்சயம் செய்தார். ஸ்லோகம் 2. ऋष्यशृङ्गं புரஸ்கிருத்ய கர்ம சக்ருத்விஜர்ஷபாः அஸ்வமேதே மகாயஞ்ஞே ராஞ்ஞஸ்தஸ்ய மகாத்மனஹ. பெருவள்ளலான மன்னருடைய அஸ்வமேத பெருவேள்வி சடங்குகளை ரிஷ்யஸ்ருங்கரை முன்னிறுத்தி அந்தன சான்றோர்கள் நடத்தினார்கள். ஸ்லோகம் 3. கர்ம குர்வந்தி விதிவத்யா ஜகாவேத பாரகாः யதா விதி யதான்யாயம் பரிக்ராமந்தி சாஸ்திரதः. சாஸ்திர நூல்களில் கூறப்பட்டுள்ள விதிகளை மீறாமலும் செய்முறைப்படியும் வேத வித்தகர்களான ரித்விகுகள் எல்லா கர்மாக்களையும் செய்தார்கள். ஸ்லோகம் 4. பிரவர்க்யம் சாஸ்திரதः கிருத்வா ததைவோபசதம் த்விஜாः சக்ருஷ்ய விதிவத் சர்வமதிகம் கர்ம சாஸ்திரதः. சாஸ்திரப்படி பிரவர்க்கியம் செய்து அது போலவே உபசதம் என்ற கர்மாவையும் மற்ற பிரதேசங்களில் வழக்கத்திலுள்ள சில அதிகப்படியான கர்மாக்களையும் முறைப்படி அந்த அந்தண உத்தமர்கள் செய்தார்கள். ஸ்லோகம் 5. அபிபூஜ்ய ததோ ஹிருஷ்டா சர்வே சக்ரு யதா விதி பிராத்தசவன பூர்வாணி கர்மாணி முனிபுங்கவாக. முனிஸ்ரேஷ்டர்களான அவர்கள் அந்தந்த கர்மாக்களுக்குரிய தேவதைகளை பூஜித்து மனப்பூர்வமாக பிரதாசவனம் முதலான கர்மாக்களை முறைப்படி செய்தார்கள். ஸ்லோகம் 6. ஐந்திரஸ்ய விதிவத்தோ ராஜா சாபிஷுதோ நகः மாத்யந்தினம் ச சவனம் பிராவர்த்தத யதாக்ரமம்.
சோமலதையை பிழிந்து குற்றமற்ற இந்திரனுக்கு முறைப்படி சோமரசம் ஆகுதி செய்யப்பட்டது. நிகழ்வு முறைப்படி மாத்யந்தின சவணம் தொடங்கப்பட்டது. ஸ்லோகம் 7. तृतीयसवनं चैव राज्ञोऽस्य சுமகாத்மனः चक्रुस्ते சாஸ்திரதோ திருஷ்ட்வா கர்மாணி முனிபுங்கவாः. மகா வல்லமை பொருந்திய மன்னருடைய யாகத்தில் சாஸ்திர நூல்களை நன்றாக ஆராய்ந்து குறையில்லாமல் திருதீய சவணம் என்ற கர்மாவையும் முனி புங்கவர்கள் செய்தார்கள். ஸ்லோகம் 8. ஆஹ்வயான் சக்ரிரே தத்ரே சக்ராதீன் விபுதோத்தமான் ऋष्यशृङ्गादयो மந்த்ரைः சிக்ஷாட்சரசமன்விதைः. ரிஷ்யஸ்ருங்கர் முதலானவர்கள் முன்னர் குருகுல வாசத்தில் கற்றுக்கொண்டபடி ஸ்வர அக்ஷர பிசகு இல்லாமல் உரிய மந்திரங்களை கூறி இந்திரன் முதலான முக்கிய தேவதைகளை அங்கே அழைத்தார்கள். ஸ்லோகம் 9. கீதிபிர்மதுரை ஸ்னிக்தைஹ மந்த்ராஹ்வானிர்யதார்ஹதः ஹோதாரோ ததுராவாஹ்ய ஹவிர்பாகான் திவோகசாம். தேவலோகவாசிகளான அவர்களுக்கு சாமவேத வல்லுநர்களான ஹோதர்கள் என்னும் ரித்விக்குகள் இனிய மனங்கவரும் சாமகானங்களால் அழைத்து அவரவர் தகுதிக்கு ஏற்றபடி ஆகுதிகளை அளித்தார்கள். ஸ்லோகம் 10. ந சாகுதமபூத்தத்ர ஸ்கலிதம் வாபி கிஞ்சன திருஷ்யதே பிரஹ்மவத் சர்வம் க்ஷேமயுக்தம் ஹி சக்ரிரே. வேள்விக்கு தகுதியில்லாத பொருட்கள் எவையும் அக்னியில் அவியாக இடப்படவில்லை. எந்த பொருளும் நழுவி போய் அக்னி குண்டத்திற்கு வெளியே போய் விழவில்லை. முன்னர் பிரம்மா செய்ததாக கூறப்படுவதைப் போலவே எல்லாம் நல்ல சுகத்தை கொடுக்கும் முறையில் செய்யப்பட்டன. ஸ்லோகம் 11. ந தேஷ்வஹஸ்ஸு ஸ்ராந்தோ வா க்ஷுதிதோ வாபி திருஷ்யதே ந வித்வான் பிராஹ்மணஸ்தத்ர நாசதானுச்சரஸ்ததா. ஹோம காலத்தில் வேள்வி செய்து களைப்படைந்தவரோ பசியால் வாடுபவரோ காணப்படவில்லை. கல்வி கேள்வியில் சிறந்தவரல்லாத நூற்றுவர்க்கு குறைந்த சீடர்களுடைய அந்தணர்களோ அங்கு இல்லை. எல்லோரும் நூற்றுக்கணக்கான பிரம்மச்சாரிகளுக்கு வேத கல்வியை கற்பித்து வந்தார்கள். ஸ்லோகம் 12. பிராஹ்மணா புஞ்சதே நித்யம் நாதவந்தஸ்ய புஞ்சதே தாபசா புஞ்சதே சாபி ஸ்ரமணா புஞ்சதே ததா.
கணக்கில்லாத அந்தணர்களுக்கும் ஏனைய வருணத்தாருக்கும் நாள்தோறும் விருந்து அளிக்கப்பட்டது. தவம் செய்வோருக்கும் துறவிகளுக்கும் அங்கே தினமும் உணவு வழங்கப்பட்டது. ஸ்லோகம் 13. விருத்தாஷ்ய வியாதிதாश्चैव ஸ்திரியோ பாலாஸ்ததைவ ச அனிஷம் புஞ்சமானானாம் ந திருப்திருபஜாயதே. வயோதிகர்கள், நோயுற்றவர்கள், பெண்கள், சிறுவர்கள் என்று அவரவர்க்கு ஏற்றபடி வழங்கப்பட்ட அறுசுவை உணவு வகைகளை புசித்தவர்கள் போதும் என்ற திருப்தியை அடையவில்லை. ஸ்லோகம் 14. தீயதாம் தீயதாமன்னம் வாசாம்சி விவிதானி ச இதி சஞ்சோதிதாஸ்தத்ர ததா சக்ருரநேகஷः. கொடு கொடு, அன்னம் கொடு, ஆடைகள் கொடு என்று அரசரால் உற்சாகப்படுத்தப்பட்ட அரசு பணியாளர்கள் மேலும் மேலும் வாரி வழங்கினார்கள். ஸ்லோகம் 15. அன்னகூடாஷ பகவோ திருஷ்யந்தே பர்வதோபமாஹ திவசே திவசே தத்ர சித்தஸ்ய விதிவத்தத. குன்றுகளைப் போல் சமைத்த உணவு பண்டங்கள் குவிக்கப்பட்டிருந்தன. தினமும் புதிது புதிதாக உணவு தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டது. ஸ்லோகம் 16. நானாதேசாதனுப்ராப்தாः புருஷாஸ்ரீகணாஸ்ததா அன்னபானேசு விஹிதாஸ்தஸ்மின் யக்ஞே மகாத்மனஹ. அந்த பெருவள்ளல் தசரருடைய யாகத்திற்கு பற்பல தேசங்களிலிருந்து வந்திருந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உணவு, குடிநீர் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தன. ஸ்லோகம் 17. அன்னம் ஹி விதிவத் ஸ்வாது பிரசம்சந்தி த்விஜர்ஷபாः அஹோ திருப்தாஸ்ம பத்ரம் தே இதி சுஷ்ராவ ராகவः. அந்தன பெரியோர்கள் ஆஹா, சாப்பாடு என்றால் இதுதான் சாப்பாடு, என்ன ருசி, என்ன தரம் என்று புகழ்ந்தார்கள். தசரதரை பார்த்து, அடடா, எங்களுக்கு ரொம்ப திருப்தி, உங்கள் ஆசை நிறைவேற வேண்டும் என்று ஆசி வழங்கினார்கள். ஸ்லோகம் 18. ஸ்வலங்கிருத்தாஷ புருஷா பிராஹ்மணான் பர்யவேஷயன்னோ உபாசதே ச தானன்யே சும்ருஷ்டமணிகுண்டலாக. ஆடை அணிகலன்களால் நன்றாக தம்மை அலங்கரித்து கொண்ட ஆண்கள் அந்தணர்களுக்கு பரிமாறினார்கள். அப்படி பரிமாறுகிறவர்களுக்கு உதவி செய்யும் துணை பணியாளர்களும் உயர்ந்த மணிக்குண்டலங்களை அணிந்திருந்தார்கள். ஸ்லோகம் 19. கர்மாந்தரே ததா விப்ரா ஹேதுவாதான் பகூனபி பிராகுஸ்ம வாக்மினோ தீரா பரஸ்பர ஜிகீஷயா.
அன்றன்றைய கர்மாக்கள் நிறைவடைந்ததும் கல்வி கேள்விகளிலும் வாதத்திலும் சிறந்த அந்தணர்கள் ஒருவரையொருவர் ஜெயிக்க விரும்பி மேலும் மேலும் விவாதித்துக் கொண்டே போனார்கள். ஸ்லோகம் 20. திவசே திவசே தத்ர சம்ஸ்தரே குஷலா த்விஜாः சர்வகர்மாணி சக்ருஸ்தே யதா சாஸ்திரம் பிரச்சோதிதாः. அங்கு வேள்வி செய்வதற்காக நியமிக்கப்பட்ட செயல்திறனுடைய அந்தணர்கள் நாள்தோறும் செய்யப்பட வேண்டிய கர்மாக்களை சாஸ்திரத்தை அலசி பார்த்து அதில் கூறியபடியே செய்தார்கள். ஸ்லோகம் 21. நாஷடங்கவிதத்ராசீ நாவ்ரதா நாபஹூஸ்ருதः சதசாஸ்தஸ்ய வைராக்ஞோ நாவாத குஷலா த்விஜாः. அரசருடைய அந்த சபையில் இரு பிறப்பாளர்களில் 6 அங்கங்களோடும் வேதங்களை அறியாதவரோ, நிறைந்த கேள்வி ஞானம் இல்லாதவரோ, வாதத்திறமை இல்லாதவரோ ஒருவர் கூட இல்லை. ஸ்லோகம் 22. பிராப்தே யூபோஷ்ரயே தஸ்மின் ஷட்பைல்வாச்சாதிராஸ்ததா தாவந்தோ பில்வசகிதாः பர்ணினஷ்ய ததா பரே. யாக பசுக்களை கட்டுவதற்காக நிறுவப்படும் யூபகால்கள் நடவேண்டிய சந்தர்ப்பம் வந்தவுடன் வில்வ மரக்கால்கள் 6ம் கருங்காலி ஸ்தம்பங்கள் 6ம் அதே எண்ணிக்கை பலாஜ மரக்கால்களும் நிறுவப்பட்டன. ஸ்லோகம் 23. ஸ்லேஷ்மாத கமயஸ்த்வேகோ தேவதாருமயஸ்ததா த்வாவேவ விஹிதோ தத்ர பாஹுவ்யஸ்த பரிக்ரஹௌ. நறுவிலி மரத்தால் ஒரு யூபமும் தேவதாரு மரத்தால் ஒரு யூபமும் நடப்பட்டன. மார்பளவு இடைவெளி விட்டு அவை இரண்டும் அமைக்கப்பட வேண்டும் என்பது விதி. ஸ்லோகம் 24. காரிதாः சர்வே ஏவைத்தே சாஸ்திரஜ்ஞைர்யஜ்ஞகோவிதைः சோபார்த்தம் தஸ்ய யஞ்ஞஸ்ய காஞ்சனாலங்கிருதா பவன். இக்காரியங்களையெல்லாம் சிற்பசாஸ்திரம் அறிந்தவர்களும் யாக கிரியா பண்டிதர்களும் இணைந்து செய்தார்கள். அந்த மகாவேள்வியில் அழக்கூட்டுவதற்காக எல்லா யூபங்களும் பொற்கலன்களால் அலங்கரிக்கப்பட்டன. ஸ்லோகம் 25. ஏகவிம்சதி யூபாஸ்த ஏகவிம்சத்ய ரத்னயः வாசோபிரேகவிம்சத்பிர் ஏகைகம் சமலங்கிருதாः.
21 யூபக்கால்கள் 21 அரத்னி ஒரு நீட்டளவு நீளத்திற்கு அமைக்கப்பட்டன. ஒவ்வொன்றும் 21 வஸ்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டன. ஸ்லோகம் 26. வின்யஸ்தா விதி சத் சர்வே ஷில்பிபிः சுக்ருதா திருடாः அஷ்டாஸ்ரயः சர்வ ஏவ ஸ்லக்ஷ்ணரூபசமன்விதாः. தொழிலாளர்களால் நன்றாக செய்யப்பட்டிருந்த யூபஸ்தம்பங்கள் உறுதியாகவும் சாஸ்திர முறைப்படியும் நிறுவப்பட்டன. கவர்ச்சிகரமான தோற்றம் கொண்ட அவைகள் 8 கோணங்களில் நடப்பட்டன. ஸ்லோகம் 27. ஆச்சாதிதாஸ்தே வாசோபிः புஷ்பைர்கந்தைஷ பூஷிதாः சப்தர்ஷயோ தீப்திமந்தோ விராஜந்தே யதா திவி. வானுலகில் சப்தரிஷிகள் பிரகாசமாக ஒளிர்வதைப் போல ஸ்தம்பங்கள் எல்லாம் ஆடைகளாலும் சந்தன புஷ்பங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு வெகுவாக பிரகாசித்தன. ஸ்லோகம் 28. இஷ்டகாஷ யதா நியாயம் காரிதாஷ பிரமாணதः சிதோக்னிபிராஹ்மணைஸ்தத்ர குஷலைஷுல்பகர்மணி. யாக குண்டம் அமைப்பதற்கான தேவையான செங்கற்கள் அளவு பிரகாரமும் குறிப்பிடப்பட்ட அமைப்பிலும் தயாரிக்கப்பட்டன. குண்டங்களில் அக்னி நிலைப்படுத்துவதற்கான கர்மாக்களில் தேர்ச்சி பெற்ற பிராமணர்கள் அக்னியை உண்டாக்கினார்கள். ஸ்லோகம் 29. ச சைத்யோ ராஜசிம்ஹஸ்ய சஞ்சித குஷலைர்த்விஜைः கருடோ ருக்மபக்ஷோ ஏவ த்ரிகுணோ அஷ்டாதசாத்மகः. அரசரால் நியமிக்கப்பட்ட காரிய வல்லுநர்களான பிராமணர்களால் குண்டங்களில் அக்னி உண்டாக்கப்பட்டது. கருடசயனம் என்ற அந்த யாக குண்ட அமைப்பில் பொற் சிறகுகளோடு கூடிய பொதுவாக 6 பாகம் நீளமாக அமைக்கப்படும் கருடன் இந்த யாகத்திலும் அதனிலும் 3 மடங்கு நீளமுள்ளதாக கிழக்கு நோக்கி பார்த்திருக்கும்படி அமைக்கப்பட்டது. ஸ்லோகம் 30. நியுக்தாஸ்தத்ர பசவஸ்தத்துதுத்திஷ்ய தைவதம் உரகா பக்ஷினஷைவ யதா சாஸ்திரம் பிரச்சோதிதாः. யாகசாலை தூண்களில் அந்தந்த தேவதைகளை உத்தேசித்து அவரவர்களுக்குரிய பிராணிகள் கட்டப்பட்டன. யாக கர்ம சாஸ்திர நூல்களில் கூறப்பட்டுள்ளபடி பாம்புகளும் பறவைகளும் கட்டப்பட்டன. ஸ்லோகம் 31. ஷாமித்ரே து ஹயஸ்தத்ர ததா ஜலச்சராஷயே ருத்விக்பிः சர்வமேவைதன்னியுக்தம் சாஸ்திரதஸ்ததா.
சாமித்ரம் என்ற கர்மாவில் யாகத்திற்கான குதிரையையும் நீர்வாழ் பிராணிகளும் யாக விதிகளை கூறும் நூலின் கூறியுள்ளபடி முனிவர்களால் உரிய இடங்களில் கொண்டு நிறுத்தப்பட்டன. ஸ்லோகம் 32. பசூனாம் த்ரிசதம் தத்ர யூபேஷு நியதம் ததா அஸ்வரத்னோத்தமம் தஸ்ய ராஞ்ஞோ தசரதஸ்ய ச. 300 பசுக்கள் அங்கு யாகசாலை தூணில் கட்டப்பட்டன. மன்னருடைய மிக உயர்ந்த ஜாதி குதிரையும் அங்கே கொண்டு வரப்பட்டது. ஸ்லோகம் 33. கௌசல்யாதம் ஹயம் தத்ர பரிச்சர்ய சமந்ததः கிருபானைர்விஷசாசைனம் த்ரிபிः பரமயா முதா. கௌசல்யை அந்த குதிரையை தீர்த்த புரோச்சனம் முதலிய கர்மாக்களால் தூய்மைப்படுத்தி 3 கத்திகளால் தடவி கொடுத்தாள். ஸ்லோகம் 35. ஹோதாத்வர்யுஸ்ததோத்காதா ஹஸ்தேன சமயோஜயன் மகிஷ்யா பரிவ்ருத்யா ச வாவாதாம பராம் ததா. பின்னர் ஹோதா, அத்வர்யு, உத்காதா ஆகிய 3 வேத சாகை வித்தகர்கள் அரசருடைய பட்டத்தரசிகள் மற்றுமுள்ள போக பத்தினிகளையும் குதிரையை தொட செய்தார்கள். அதாவது தொட்டு மரியாதை செய்து வணங்க சொன்னார்கள். ஸ்லோகம் 36. பதத்ரிணஸ்தஸ்ய வாபாமுத்ருத்ய நியதேந்திரியः ருத்விக் பரமசம்பன்னः ஸ்ரபயாமாச சாஸ்திரதः. புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள அவர்கள் குதிரையின் சதையை எடுத்து முறைப்படி யாகாக்னியில் ஆகூதி செய்தார்கள். ஸ்லோகம் 37. தூமகந்தம் வபாயாஸ்து ஜிக்ரதி ஸ்ம நராதிபக யதா காலம் யதா நியாயம் நிர்நுதன் பாபமாத்மனக. அப்போது அக்னியில் இருந்து எழுந்த புகையின் வாசனையை தன்னுடைய அனைத்து பாவங்களையும் தொலைத்து ஒழிப்பதற்காக குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்டபடி மன்னர் நன்றாக முகர்ந்து அனுபவித்தார். ஸ்லோகம் 38. ஹயஸ்ய யானி சாங்கானி தானி சர்வாணி பூசுராக அக்னோ பிராஸ்யந்தி விதிவத் சமஸ்தா ஷோடசர்விஜக. யாகம் செய்து வந்த 16 வேதியர்களும் குதிரையினுடைய அங்கங்கள் ஒவ்வொன்றையும் அவ்வவற்றுக்கான மந்திரங்களை கூறி அக்னியில் செலுத்தினார்கள். ஸ்லோகம் 39. ப்ளக்ஷசாகாசு யஞ்ஞானம் அன்யேஷாம் கிரியதே ஹவிஹி அஸ்வமேதஸ்ய யஞ்ஞஸ்ய வைதசோ பாகயிஷ்யதே.
மற்ற யாகங்களில் நொச்சி இலையில் திரவியத்தை வைத்து ஆகுதி கொடுக்கப்படும். அஸ்வமேத யாகத்தில் குதிரையின் உள் அவயமான தேஜனி ஆகுதியாக கொடுக்கப்படுகிறது. ஸ்லோகம் 40. த்ரயஹோஸ்வமேத சங்க்யாத கல்பசூத்ரேண பிராஹ்மணைஹ சதுஷ்டோமம் அகஸ்தஸ்ய பிரதமம் பரிகல்பிதம். கல்பசூத்திரத்தின்படி அஸ்வமேத யாகத்தில் 3 தினங்கள் முக்கியமானவை என்று அந்தணர்கள் நிர்ணயித்திருந்தார்கள். முதல் நாளில் 4 ஸ்தோமங்களுக்குள்ள அக்னிஷ்டோமம் செய்யப்படுகிறது. ஸ்லோகம் 41. உக்த்யம் த்விதீயம் சங்க்யாத்தம் அதிராத்திரம் ததோத்தரம் காரிதாஸ்தத்ர பகவோ விஹிதா சாஸ்திரதர்ஷனாத். இரண்டாவதாக உக்தியம் என்ற வேள்வியும் அதற்கு பின்னர் அதிராத்திரம் என்ற வேள்வியும் நடத்தப்படுகின்றன. சாஸ்திரங்களில் கூறியபடி விதிக்கப்பட்ட பற்பல ஹோமங்களும் செய்யப்பட்டன. ஸ்லோகம் 42. ஜோதிஷ்டோமாயுஷி சைவம் அதிராத்ரோ ச நிர்மிதோ அபிஜித் விஸ்வஜித் சைவ மப்தோர்யாமோ மகாக்ரதுஹோ. மற்ற நாட்களில் ஜோதிஷ்டோமம், ஆயுஷ்டோமம், இரு அதிராத்திரங்கள், அபிஜித், விஸ்வஜித் என்பன மற்றும் அப்தோர்யாமம் என்ற பெருவேள்வியும் செய்யப்பட்டன. ஸ்லோகம் 43. பிராச்சீம் ஹோத்ரே ததோ ராஜா திசம் ஸ்வகுலவர்தனः அத்யர்யவே பிரதீச்சிம் து பிரஹ்மணே தட்சிணாம் திசம். யஜுர்வேத பண்டிதர்களுக்கு தன் ராஜ்யத்தின் கிழக்கு பகுதியை தட்சிணையாக கொடுத்தார். ரிக்வேத பண்டிதர்களுக்கு மேற்கு பகுதியை கொடுத்தார். பிரம்மாவுக்கு தெற்கு பகுதியை கொடுத்தார். பிரம்மா யாக சடங்கு வல்லனர். ஸ்லோகம் 44. உத்காத்ரே ச ததோ தீஷ்சிம் தட்சிணைஷா விநிர்மிதா அஸ்வமேதே மகாயக்ஞே ஸ்வயம்புவிஹிதே புரா. அஸ்வமேத யாக விதிமுறைகளின்படி சாமவேதம் ஓதிய கணத்தினருக்கு வடக்கு பகுதியை தட்சிணையாக கொடுத்தார். சுயம்புவான பிரம்மாவால் இவ்வாறு பூமி தானம் செய்யப்பட்டிருப்பதை முன்னுதாரணமாக கொண்டு தசரதர் செய்து காட்டினார். ஸ்லோகம் 45. கிரதும் சமாப்யது ததா நியாயத புருஷர்ஷபः ருத்விக்ப்யோ ஹி ததௌ ராஜா தராம் தாம் குலவர்தனः.
குலம் தழைப்பதற்காக நீதி நியாயப்படி வேள்வியை செய்து முடித்த மன்னர் யாகத்தின் ஏனைய கர்மாக்களை செய்த வேதியர்களுக்கு வேள்வி சாலைகள் அமைத்திருந்த நிலப்பரப்பு முழுவதையும் தானமாக அளித்தார். ஸ்லோகம் 46, 47. ருத்விஜஸ்வப்ருவன் சர்வே ராஜானாம் கதகல்மஷம் பவானேவ மஹிம் கிருத்ஸ்னாம் ஏகோ ரட்சிதுமர்ஹதி. ந பூம்யா காரியமஸ்மாகம் ந ஹி சக்தாஸ்ம பாலனே ரதா ஸ்வாத்யாய கரணே வயம் நித்யம் ஹி பூமிப. நிஷ்க்ரயம் கிஞ்சித் தேவேக பிரயச்சது பவானிதி. பாவங்கள் நீங்கிய மன்னரை பார்த்து, உங்கள் ஒருவரால் தான் உலகம் முழுவதையும் காப்பாற்ற முடியும். பூமியால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்களால் நிர்வாகம் செய்யவும் முடியாது. மன்னரே, நாங்கள் எப்போதும் வேதம் ஓதுவதையே கடமையாக கொண்டுள்ளோம். ஸ்லோகம் 48. மணிரத்னம் சுவர்ணம் வா காவோ யத்வா சமுத்யதம் தத் பிரயச்ச நரஸ்ரேஷ்ட தரண்யான பிரயோஜனம். நீங்கள் பூமிக்கு பதிலாக சிறிதளவு பொருள் கொடுங்கள் போதும். நவரத்தினங்கள், தங்கம், பசுக்கள் இவற்றில் எதுவானாலும் சரி. ஸ்லோகம் 49, 50. ஏவமுக்தோ நரபதிர்பிராஹ்மணைர்வேதபாரகைः கவாம் சதசகஸ்ராணி தசதேப்யோ ததோ நிருபः தசகோட்டி சுவர்ணஸ்ய ரஜதஸ்ய சதுர்குணம். ஆகவே அவைகளை கொடுங்கள், பூமியினால் எங்களுக்கு எந்தவித உபயோகமும் இல்லை என்று வேத விற்பனர்களான அந்தணர்கள் கூறியதை கேட்ட மன்னர் நூறாயிரக்கணக்கான மற்றும் பத்தாயிரக்கணக்கான பசுக்களை அவர்களுக்கு வழங்கினார். 100 கோடி தங்க காசுகளையும் அதைவிட 4 மடங்கு அதிகமாக வெள்ளி காசுகளையும் அளித்தார். ஸ்லோகம் 51. ருத்விஜஸ்து ததஹ சர்வே பிரதது சகிதாவசோ ருஷ்யஸ்ருங்காய முனையே வசிஷ்டாய ச தீமதே. அப்போது யாகம் செய்த அந்தணர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தாம் பெற்றுக்கொண்ட செல்வங்கள் எல்லாவற்றையும் யாக முதல்வர்களான ரிஷ்யஸ்ருங்க முனிவரிடமும் பேரறிவாளரான வசிஷ்டரிடமும் ஒப்படைத்தார்கள். ஸ்லோகம் 52. ததஸ்தே நியாயத கிருத்வா பிரவிபாகம் த்விஜோத்தமாக சுப்ரீதமனச சர்வே பிரத்யூச்சூர்முதிதா பிருஷம்.
பின்னர் அவரவர் தகுதிக்கு ஏற்ப அந்த பொருட்களை எல்லாம் பங்கிட்டு அளிக்கப்பட்டன. மிகவும் திருப்தியடைந்த அவர்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள். ஸ்லோகம் 53. தத பிரசர்பகேப்யஸ்து ஹிரண்யம் சுசமாஹிதः ஜாம்பூநதம் கோட்டி சங்க்யம் பிராமணேப்யோ ததோ நிருபக. உறுதியான மனம் படைத்த மன்னர் யாகத்திற்கு வந்திருந்த மற்ற பிராமணர்களுக்கு கோடிக்கணக்கில் தங்க காசுகளை வழங்கினார். ஸ்லோகம் 54. தரித்ராய த்விஜாயாத ஹஸ்தாபரணமுத்தமம் கஸ்மைச்சித்யாச்சமானாய ததோ ராகவநந்தனஹ. அப்போது ஏழ்மை நிலையில் இருந்த ஒரு பிராமணர் வந்து தானத்திற்காக கை நீட்டவே வேறு எல்லா பொருட்களையும் தானமாக வழங்கி மீதியின்றி நின்ற தசரதர் தன் கையில் அணிந்திருந்த உயர்ந்த அணிகலனையே கொடுத்து விட்டார். ஸ்லோகம் 55. தத பிரீதேஷு நிருபதி த்விஜேஷு த்விஜவத்சலஹ பிரணாமமகரோத் தேஷாம் ஹர்ஷபர்யாகுலேக்ஷணஹ. அந்தணர்களிடம் அன்பு கொண்ட மன்னர் ஆனந்தத்தால் கண்களில் நீர் வழிய குறையேதும் இல்லாமல் யாகத்தை நடத்தி வைத்த வேத வித்தகர்களுக்கு நமஸ்காரம் செய்தார். ஸ்லோகம் 56. தஸ்யாசிஷோத விதிவத் பிராமணைः சமுதாஹ்ருதாः உதாரஸ்ய நிருவீரஸ்ய தரண்யாம் பதிதஸ்ய ச. தரையில் விழுந்து பணியும் உதார குணமுள்ள மாமன்னருக்கு அந்தணர்கள் எல்லோரும் வேதவிகித ஆசீர்வாத மந்திரங்களால் போற்றி புகழ்ந்தார்கள். ஸ்லோகம் 57. தத பிரீதமனா ராஜா பிராப்ய யஞ்ஞம் அனுத்தமம் பாபாபகம் ஸ்வர்ணயனம் துஸ்தரம் பார்த்திவர்ஷபைஹி. வேறு மன்னர்களால் செய்ய முடியாததும் ஸ்வர்க்கத்திற்கு இட்டு செல்வதும் ஈடு இணையில்லாததும் மிக்க உயர்ந்ததுமான யாகத்தை குறைவில்லாமல் செய்துவிட்டதால் மன்னரிடம் ஒட்டி கொண்டிருந்த பாவம் அனைத்தும் அழிந்து போயிற்று. ஸ்லோகம் 58. ததோ அப்ரவித் ரிஷ்யஸ்ருங்கம் ராஜா தசரதஸ்ததா குலஸ்ய வர்தனம் த்வம் து கர்த்துமர்ஹசி சுவ்ரத. அப்போது ரிஷ்யஸ்ருங்கரை பார்த்து, நல்விரதமுடையவரே, எங்கள் குலத்தை வளர செய்யும் புத்திரனை பெறுவதற்கான வேள்விகளை தாங்களே செய்தருள வேண்டும் என்று தசரதர் கேட்டுக்கொண்டார். ஸ்லோகம் 59. ததேதி ச ச ராஜானம் உவாச த்விஜசத்தமஹ பவிஷ்யந்தி சுதா ராஜன்ஸ் சத்வாரஸ்தே குலோத்வஹாஹ.
மன்னரே, அவ்வாறே செய்கிறேன். உங்கள் குலப்பெருமையை நிலைநிறுத்தக்கூடிய 4 புத்திரர்கள் உங்களுக்கு பிறக்கப் போகிறார்கள் என்று அந்த அந்தண பெரியோர் கூறினார். இவ்வாறாக இந்த 14வது சர்க்கம் முடிவடைகிறது. ஸ்ரீ ஹரியே நமக. ஜானகி காந்த ஸ்மரணம். ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திர பகவானுக்கு ஜெய்.